வடக்கே தலை வைத்தால் என்னாகும் என்ற கதை ஒன்றிருக்கிறது. புராண கதைகளில் வடக்கில் தலை வைத்து படுத்திருந்தால் அப்படி படுத்திருப்பவரின் தலை வெட்டப்படும் என்று சொல்லுவதுண்டு. அது ஒரு பயமுறுத்தல் மட்டுமே. அப்படியானால் உண்மை என்ன? இந்த பிரபஞ்சம் முழுவதும் காந்தக்களம் உண்டு. ஒவ்வொரு கோள்களுக்கும் மையத்தில் காந்த மையமும் வெளிப்பக்கமாக காந்த புள்ளிகளும் உண்டு. இந்த மையமும் புள்ளிகளும் அக்கிரகத்தில் உள்ள பொருட்களை பாதிக்கின்றன. அதுபோலவே நாம் வாழும் பூமியிலும் மையமும் புள்ளியும் உண்டு.
தன்னையும் சுற்றிக் கொண்டு சூரியனையும் சுற்றிக் கொண்டிருக்கும் பூமியில் வட தென் துருவ புள்ளிகளும் ஈர்ப்பும் உண்டு. பூமியை சரிபாதியாக பிரித்தால் வடக்குப் பகுதியில் கெட்டிப் பொருட்கள் அதிகமாக இருக்கும். தெற்குப் பகுதியில் லேசான நீர்ப்பரப்பு பகுதிகள் அதிகம். இதனால் காந்த ஈர்ப்பு சக்தியின் திணிவு பூமியின் வடக்குப் பகுதியில் அதிகமாக இருக்கிறது. மனிதர்களாகிய நமக்கும் உடலுக்குள்ளாக காந்த ஆற்றலும் மையப்புள்ளியும் காந்த துருவங்களும் உண்டு. நாம் வடக்கில் தலை வைத்து படுப்பதால் இது பாதிப்பாகும்.
எப்படியென்றால், பூமியின் அதிக ஈர்ப்பு சக்தி வடக்கு பகுதியில் இருப்பதால் நம்முடைய காந்த ஆற்றல் தலைப்பக்கமாக ஈர்க்கப்படும். அப்படி நேர்ந்தால் நம்முடைய மூளையும் அதன் இரத்த ஓட்டமும் செல்களும் பாதிக்கப்படும். அதனால் குழப்பம், வலி, நோய், முரண்பாடுகள் உண்டாகும். மனிதனின் மனமும் உயிரும் கூட பாதிப்படையும். இதையறிந்த முன்னோர்கள் வடக்கில் தலை வைத்து படுக்கக்கூடாது என்று சொல்லி வைத்துள்ளனர். அதை கதையாச் சொல்லி புரிய வைத்தனர். அக்கதை இன்றும் நிலைத்துவிட்டது. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.